வணக்கம். ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்ன ஆனார் அப்படிங்கிற ஒரு தகவல் நேற்றுலேருந்து ஒரு பரபரப்பாக இருந்தது. அது இல்லாமல் அவங்க மனைவி வேறு ஒரு புகார் கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி வந்து என்னுடைய கணவரை கைது பண்ணாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபோன் பண்ணேன், தொடர்ந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவருக்கு நாலாவது முறையாக ஃபோனை அடித்த போது எடுத்துட்டார். எடுத்த போது நான் என்னை வந்து போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். பக்கத்தில் இருந்த காவல்கிட்ட கொடுத்தாரு. மிஸ்டர் வீரமணி அப்படிங்கிற ஒரு காவல் அதிகாரி தான் எடுத்து பேசினார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. கைது பண்ணியிருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக அவர் சேஃபாக தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபோனே எடுக்கலை அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்து கொஞ்சம் டீசெண்டாக காவல்துறை அதிகாரிகளை மிஸ்டர் வீரமணி காவல் அதிகாரி எடுத்தார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த நாகரிகம் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட்ட இருந்திருக்கணும்ல. சவுக்கு சங்கர் வந்து பெண் காவலர்களையும் காவல் உயர் அதிகாரிகளையும் பற்றி அவதூறாக பேசினும்போது வந்து இதெல்லாம் ரசிச்சிட்டிங்க நீங்கள், இதெல்லாம் பார்த்தீங்க, இப்படியெல்லாம் பேசக்கூடாதுங்க பெண்களை பற்றி, நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையாவது அவர் அட்வைஸ் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் அவர் கேட்கக்கூடிய நிலைமையில இல்லைங்க. அவர் வந்து பேட்டின்னு எடுப்பார், பேசுவார், போடுவார், அது மட்டும்தான் செய்வார், மற்றபடி ஒன்றும் எங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பேச்செல்லாம் இருந்தது. சரி, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்ன ஆனார் அப்படின்னு கைது பண்ணிட்டாங்க, திருச்சி கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு தெரியும். தெரிஞ்ச பிறகு அவர் வந்து என்ன ஆனார் அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் ஜெரால்டை வந்து ட்ரெயின் மூலமாக டெல்லியிலேருந்து சென்னை கூப்பிட்டு வந்திருக்காங்க. சென்னையிலேருந்து திருச்சிக்கு வந்து வேன் மூலமாக அவர் வராரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மேலேயும் அவருடைய ரெட்பிக்ஸ் நிறுவனத்து மேலேயும் வந்து புகார் கொடுத்துருக்காங்க பெண் போலீஸார். இதனால பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டிகிட்டு வந்து அவர் விசாரிக்க போகிறாங்க. அவதூறான ஒரு செய்தி சவுக்கு சங்கர் கொடுக்குறாரு அப்படிங்கும்போது அந்த செய்தியை வந்து இவர் எடிட் பண்ணியிருக்கலாம், இவர் வந்து ஒளிபரப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கலாம். ஏன் யோசிக்கலை, ஏன் வந்து எடிட் பண்ணலை அப்படின்னா ஒரு தைரியம் தான், அவன் நம்பிக்கை தான். நம்மளை என்ன பண்ணிட போகிறாங்க, நம்ம எவ்வளோ பெரிய ஊடகவியலாளர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான். நமக்கு தெரியாத ஆட்களா, நம்மளை காப்பாற்ற முடியாதா, நம்மளை காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே இருந்தது தான். சவுக்கு சங்கர் வந்து நீ போடியா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். சவுக்கு சங்கரை வந்து இவ்வளோ தூரம் வந்து எதிர்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் கள்ளக்குறிச்சியில் ஸ்ரீமதி இறந்த அந்த விவகாரத்தில் அவர் வந்து கல் பள்ளி நிர்வாகத்துக்கு ஆதரவாக அவர் செயல்பட்டது தான். அவர் மேலே இருந்த இமேஜை சுத்தமாகவே மாற ஆரம்பிச்சது. பணத்துக்காக, காசுக்காக ஒரு கொலையை கூட தற்கொலை அப்படின்னு அவரால் பேச முடியும் அப்படின்னா அவர் என்ன மனுஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் மக்களுக்கு உருவாச்சு. இப்படி ஒரு கேள்வி, ஏயா அது வந்து ஸ்ரீமதியே செத்து போச்சு, ஸ்ரீமதி செத்து போச்சு அப்படிங்கிறதுக்காக அவங்க அம்மா வந்து செத்து போயிட்டாங்களா? இல்லை இல்லை, அதுக்கு ஏயா நீங்கள் சாவுறீங்க, இந்த உலகத்தில் சாவே நடக்கலையா, தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்காயா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார். அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறது, அந்த மாதிரி மனநோயாளிகளை வச்சுட்டு என்ன பண்ண முடியும், இப்படியெல்லாம் பேசினார்ல. இன்றைக்கி தினம் தினம் தான் குண்டாஸ் போடுறாங்க. சவுக்கு சங்கருக்கும் குண்டாஸ் போட்டாங்க. குண்டாஸ்னால என்ன பிரயோஜனம்? ஒரு வருஷத்துக்கு அவர்னால ஜாமீனே கேட்க முடியாது, ஜாமீன் எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. வழக்கறிஞருக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இவருக்காக வாதாட முடியாது. இப்போ வழக்கறிஞரெல்லாம் பேசுகிறாங்கல்ல, அந்த மாதிரி இவர்கிட்ட வந்து இனிமேல் வாதாடவே முடியாது. வழக்கறிஞர்களை நீதிமன்றத்தில் போய் வாதாட முடியாது. இனிமேல் வந்து அவருடைய உறவினர்கள், சவுக்கு சங்கரோட உறவினர்கள் யாராவது ஒருத்தர் அவருக்காக வந்து இது மாதிரி நீதிமன்றத்தில் வந்து மனு போடலாம். அதுக்கப்புறம் நீதிமன்றம் நினச்சா மட்டும் முடியும். அது இல்லாமல் ஆட்சி திமுக ஆட்சியில் இருக்காங்களே அவங்க நினச்சா மட்டும்தான் இவரை சவுக்கு சங்கரை வெளியேற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகி போச்சு. இப்போ குண்டாஸ் போட்டாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து ஏழு வழக்குகள் அவர் மேலே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா வந்து மூணு வழக்குகளுக்கு மேலே இருந்தாலே குண்டாஸ் போட்டுருவாங்க. அப்படி தான் வந்து சென்னையில் வந்து மூணு வழக்குக்கு மேலே பதிவாயிருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் பார்த்திங்கன்னா செ சென்னையிலேருந்து கோவை மத்திய சிறைக்கு வந்து அவர் மேலே குண்டாஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி செய்தியும் அனுப்பிட்டாங்க. சவுக்கு சங்கருக்கும் குண்டாஸ் விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தெரியும். என்ன பண்ணுறது, நிறைய பேர்த்திட்ட போகிற புலம்பிக்கிட்டே கிடக்குறாராம். உதயநிதிக்கு ஃபோன் போடுங்க, நான் பேசணும், உதயநிதிக்கு ஃபோன் போடுங்க, யார் அமைச்சர் உதயநிதி, அவங்களுக்கு ஃபோன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். அவர் தான் வந்து ஏற்கனவே அமைச்சர் உதயநிதியை வந்து அவர் யார் இந்த நடிகை கூட நடித்த நடிகை வந்து துபாயில் இருக்காங்க, அவங்களுக்கு ஐம்பது கோடி ரூபாயில் வீடு வாங்கி கொடுத்தான்னு சொல்லி ஒரு பொருளை கிளப்பி விட்டோன்னா அவங்க பாவம், ஐயோ நாங்கள் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம், வாடகை வீட்டில் தான் இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்பயே சவுக்கு சங்கர் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் அப்படிலாம் எதுவுமே நடக்கலை. ஆனால் சவுக்கு சங்கர் எல்லாத்தையும் மிரட்டி கிரட்டி உருட்டி ஏகப்பட்ட பணத்தை வந்து சம்பாரித்து வச்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியாக அவர்கிட்ட வந்து உதவியாளராக இருந்த பிரதீப் அப்படிங்கிற ஒரு நபர் கூட நேற்று சொல்லிக்கிட்டே இருந்தார். எப்படியெல்லாம் சம்பாரிச்சார் இவரும் ஃபெலிக்ஸும் எப்படியெல்லாம் சம்பாரிச்சாங்க, இந்த காசெல்லாம் எப்படி உங்களுக்கு ஒட்டுது அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி சம்பாதிக்கிறவங்க நடுநிலையாளர்கள், அந்த சமூகத்தில் நடக்கிற அநீதிகளை தட்டி கேட்போம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதெல்லாம் வந்து இனிமேல் எப்படி ஏற்றுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏற்கனவே வந்து மதன் ரவிச்சந்திரன் வந்து ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி யார் யார் எவ்வளோ எவ்வளோ காசு, ஒரு பத்தாயிரரூபா காசுக்காக அவங்க வந்து விலை போன ஒரு விஷயத்தையே வந்து வீடியோலாம் வெளியிட்டார். முக்தர், ஆதன், மாதேசு இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அதில் மாட்டினாங்க. மாட்டிட்டு நேர்மையான ஒருத்தர் அப்படி இப்படின்லாம் பேசுகிறவங்க, ரொம்ப கிடுக்குப்பிடி கேள்வியை போட்டு ரொம்ப இது பண்ணுறவங்க அப்படி இப்படின்லாம் யோசித்த எல்லாருக்குமே ஒரு விஷயம் அப்போ தான் தெரிஞ்சுது, காசுக்காக தான் இவ்வளோ வேலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஃபெலிக்ஸும் சவுக்கு சங்கரும் வந்து மாற்றா மாற்றே கிடையாது. அவங்க வந்து பெரிய வழிபறி கும்பல் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ தோணுது. எப்படின்னா எல்லாத்துட்டையும் காசு, மணல் ராமச்சந்திரனா கரிகாலனா யாராக இருந்தாலும் சரி, காசை கொடு, காசை கொடுத்தேன்னா உன்னை பற்றி பெருசாக பேச மாட்டேன், நீ எவ்வளோ கொள்ளையடிக்கிற எவ்வளோ வாங்குற அப்படிங்கிறது எனக்கு தெரியும். சவுக்கு சங்கருக்கு வந்து அதில் புதுக்கோட்டையை சேர்ந்த வழக்கறிஞருக்காக படிச்சுக்கிட்டு இருக்கிற கார்த்தி அப்படிங்கிற அந்த நபர் இருக்கார்ல, அவர் தான் வந்து ராமச்சந்திரனை கூட்டிகிட்டு போய் சவுக்கு சங்கரை அறிமுகப்படுத்தி, சவுக்கு சங்கர் வந்து எங்களுக்கு மணல் கடத்தலை பற்றி நீங்கள் பேசிடாதீங்க, எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பணம் பரிமாற்றத்தை பண்ணி கொடுத்தாப்புல. ஆனால் அவர் உள்ளே போன உடனே வெளியே வந்தோடனே எனக்கும் சவுக்கு மீடியாவுக்கும் சம்மந்தம் இல்லைங்கன்னு என் பதவியை வந்து நான் ராஜினாமா பண்ணிட்டேன், தயவுசெய்து என்னை படிக்க விட்ருங்க, நான் வந்து வெளியே ஓடிடுறேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து அதையும் வந்து ட்வீட் பண்ணிட்டு போயிட்டார். அந்த மாதிரி தான் நடந்தது. சவுக்கு சங்கர் கூட இருந்தவங்க யாரும் பெருசாக சம்பாதிக்கல. ஆனால் சவுக்கு சங்கர் வந்து கஞ்சா அடிப்பாரா போவாரான்னு பார்த்தா கஞ்சா அடிப்பார் அப்படிங்கிறது தான் அவர் கூட இருக்கிறவங்களே எல்லாமே சொல்கிறாங்க. சரி, இவங்க வந்து உடம்ப அடித்தாங்க, கை காலை அடித்து உடைச்சாங்க அப்படிங்கலாம் சொல்கிறாங்க. கஞ்சா வழக்கு போடுறது வந்து பொய்யுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நாம் தமிழர் சீமான் கூட சொல்லிக்கிட்டு இருந்தார், இது மாதிரி சவுக்கு சங்கர் மேலே கஞ்சா வழக்கு போடுறீங்களே அப்படின்னு சொல்லி. அவர் கஞ்சா அடிக்கிறாரு, கஞ்சா தேவைக்கு வாங்கி வச்சிருக்கிறாரு அப்படின்னா பரவாயில்ல, ரொம்ப கிலோ கணக்கில் வாங்கி வச்சிருக்கிறாரு அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அதுபோல் அவர் கஞ்சா அடிக்க மாட்டாருன்னு யாருமே சொல்லலை, கஞ்சா அடிப்பார் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை கஞ்சா அடிக்க மாட்டாருங்க, அவருக்கு அந்த பழக்கமே கிடையாதுங்க அப்படின்னா பரிசோதனை பண்ணிருக்கலாம். ஜெயிலில் வந்து சிறை நிர்வாகத்தில் வழக்கறிஞர்களே சொல்லியிருக்கலாம், அவர் வீட்டிலேருந்து கஞ்சா எடுத்தது பொய்யுங்க, தப்புங்க, அவர் கஞ்சா அவர் கார்லேயே கஞ்சா இருந்துச்சுன்னு சொல்கிறதே தப்புங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வாதிட்டு இருக்கலாம். ஆனால் நீதிபதிகளுக்கே தெரியும் அவர் கஞ்சா குடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, வழக்கறிஞர்களுக்கு தெரியும், நீதிபதிகளை வழக்கறிஞர்களுக்கு தெரியும் அவர் கஞ்சா அடிப்பார் அப்படிங்கிறது. அதனால வந்து அவங்க பெருசாக இது பண்ணலை. அப்படியே பரிசோதனை பண்ணால் யூரினில் டெஸ்ட் பண்ணால் ஒரு மூணு நாளைக்கு இருக்கும், ரத்தத்தில் டெஸ்ட் பண்ணால் மூ முப்பது நாளைக்கு இருக்கும், முடியில் டெஸ்ட் பண்ணால் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு இருக்கும் அவர் கஞ்சா அடிச்சிருந்தா. இப்போ சவுக்கு சங்கர் இப்போ டெஸ்ட் பண்ணாலும் அவர் கஞ்சா அடிப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் வந்து சவுக்கு சங்கரை எந்த விதத்துலையும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கஞ்சா அடிப்பார், அவர் வீட்டிலேருந்து கஞ்சா எடுத்தாங்க அப்படின்னா அது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ப ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் மிரட்டினார். ஒரே ஒரு ஆர்டிஓவை ஒரே ஒரு ஆர்டிஓவுக்கு ஒரு ட்வீட்டு தான் போட்டார். மறுநாள் வந்து இன்னோவா கார் வந்து நின்றுச்சு அவர் வீட்டு வாசலில் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னடா ஒரு ட்வீட்டுக்கே இவ்வளோ பெரிய அமௌண்ட்டா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா சவுக்கு சங்கர் எனக்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்கியா, உன்னை அங்கே சொல்லிடுவேன் இங்கே சொல்லிடுவேன், உன்னை மாற்றிடுவேன், நீ சம்பாதிக்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படி இப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சோன்னே எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது அக்கப்போரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் அவர் சொல்ல அவர் மிரட்ட டக்குன்னு உடனே காசு கொடுக்குற ஆரம்பித்தவங்க சவுக்கு சங்கரை வச்சு நம்மளும் சம்பாதிக்கணும்னு தான் ஃபெலிக்ஸும் சம்பாதிச்சார். ஃபெலிக்ஸும் இப்போ மாட்டிக்கிட்டார். அவர் வந்து அந்த ஃபெலிக்ஸ் நிறுவனத்துக்காக அவர் எடுத்த வீடியோ தான் அது. அதை கண்டிப்பாக தெரியும். இப்போ நேர்காணல், அந்த நேர்காணலில் சவுக்கு சங்கரை பேசுகிற விதம் எல்லாமே தப்புன்னு ஃபெலிக்ஸுக்கு தெரியும். தெரிஞ்சாலுமே ஃபெலிக்ஸ் ஏன் வந்து அதை எடிட் பண்ணவே இல்லை? பெண் காவலர்களை இழிவாக பேசுகிறாங்கன்னு அந்த விஷயத்துக்கு நம்மளும் ஆமாஞ்சாமி போடுறோமே, இது தப்பாக போகுமே, கண்டிப்பாக இது மேலே நடவடிக்கை எடுப்பாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஃபெலிக்ஸுக்கு ஏன் வரல? இதுதான் வந்து காவல்துறையில் இருக்க பெண் அதிகாரிகள், பெண் காவலர்கள் எல்லாமே கேட்குற ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து அவரை திருச்சி கூப்பிட்டு வராங்கன்னா திருச்சியில் தான் ஃபெலிக்ஸுக்கு மேலே வந்து பெண் காவலர்கள் புகாரே கொடுத்துருக்குறாங்க. ஐயா உன் சேனலில் வந்து இவ்வளோ கேவலமாக ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான், அதையும் கேட்டுட்டு ஆமாம் தோழர் அப்படின்னு நீ பேசுகிற பற்றியா, அதுதான் எங்களுக்கு ரொம்ப காண்டாயிருச்சு. சவுக்கு சங்கரை கூட விட்டுறலாம், ஆனால் ஒன்றையும் விடக்கூடாதியா அப்படிங்கிற மாதிரி தான் நீதிபதியுமே சொன்னார். இப்போ பெண் காவலர்களும் அதை தான் சொல்கிறாங்க. நீ வந்து பேட்டி எடுத்தில்ல, நேர்காணலில் இப்படி பேசும்போது தப்பு தோழர், நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறது ரொம்ப ரொம்ப தப்பு தோழர், இப்படிலாம் பேசாதீங்க. அவங்களும் பாவம், எவ்வளவு மன உளைச்சல், எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு தூரம் வந்து அவங்க வந்து குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு பெருமளவில் சம்பளம் இல்லை அவங்களுக்கு. ஆனாலும் அந்த சூழ்நிலையை வந்து கடந்து போகணும், நம்ம வந்து ஒரு அரசாங்க வேலையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு அவங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு ஆதரவாக நீங்கள் பேசலை அப்படின்னாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து அவதூறாக பேசாதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையாவது ஃபெலிக்ஸ் சொல்லியிருக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவங்க வைக்கிறாங்க. ரெண்டு பேரோட மனநிலையும் ஒன்றே ஒன்று தான், அவங்களுக்கு டார்கெட், இவங்கெல்லாம் எல்லாருமே டார்கெட். அது ஆனா பெண்ணா அப்படிங்கிறதெல்லாம் இப்போ தெரியாது. இவங்க மூலமாக இத்தனை லட்சம் இத்தனை கோடி வருமா அப்படின்னு ஒரு டார்கெட்டை பண்ணுறாங்க. அந்த பண்ணி அப்படி தான் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பெருமளவில் பெருசாக ஆதரவுங்கிறது யாருக்குமே இல்லை. சவுக்கு சங்கரா பெருசாக ஆதரிக்கிறா அப்படின்னு சொல்லி சில ஊடகவியலாளர் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர்னால ஆதாயம் பெற்றவங்களா இருப்பாங்க, இல்லை ஃபெலிக்ஸ்னால ஆதாயம் பெற்றவங்களா இருப்பாங்க. நிறைய வந்து எதிர்ப்பு மனநிலை தான் எல்லாத்துக்குமே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸை இன்றைக்கி கைது பண்ணி இன்றைக்கி திருச்சிக்கு ட்ரெயின் மூலமாக டே சென்னை கொண்டு வந்து சென்னையிலேருந்து இன்றைக்கி வேன் மூலமாக திருச்சி கூப்பிட்டு போவாங்க. திருச்சியில் வந்து விசாரணை பண்ணுவாங்க. விசாரணைக்கு அப்புறம் அவரை கண்டிப்பாக கைது பண்ணுவாங்க. திருச்சி சிறையில் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதினஞ்சு நாள் அவர் வந்து ரிமாண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.